திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வில்வவனநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருக்கொள்ளம்பூதூர். திருமுறை மூன்று ஆறாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானுடைய திருப்பதிகம் Padal Petra Tirupati. குடவாசலிலிருந்து கொரடாச்சேரி செல்ற வழியிலே செல்லூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் மூர்த்தி சிறிது, ஒரு அடி உயரம் ஒரு முக்கால் இன்ச் அளவு அப்படிதான் சுவாமி இருப்பார். இந்த பதியத்தில் ரொம்ப சிறப்பு. ஞானசம்பந்த பெருமானுடைய அதிசயங்களிலே ஒன்று நிகழ்ந்த இடம் இது. எப்படின்னா, இந்த முள்ளி ஆறு, முள்ளிவாய் அப்படிங்கிற ஒரு ஆறு ஓடுது, வெட்டாறு இப்போது ஓடம்போக்கி ஆறுன்ற பெயர். இந்த ஆற்றிலே மிகப்பெரிய வெள்ளம் போகுது, அடிச்சு புரண்டு இருகரையும் சேர்த்து வெள்ளம் போகுது. சம்பந்த பெருமான் இந்த கரையில் இருக்கார், எதிர்கரையில கோவில் இருக்கு, கொள்ளம்பூதூர் கோவில் எதிர்கரையில இருக்கு. அப்ப அந்த காலத்துலாம் பாலங்கள்லாம் கிடையாது, ஓடங்கள் பரிசில்கள் தான் இருக்கும், அது போய் சேர்ப்பாங்க. இந்த வெள்ளம் போன உடனே இந்த அன்பர்கள் ஞானசம்பந்தர் எல்லாம் வர்றாங்க. அப்ப எல்லாரும் அந்த எல்லா விதமான பரிசு எல்லாம் ஓரமாக கயிறு வைத்து கட்டிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அந்த படகு சவாரி செய்யக்கூடிய அந்த செய்யக்கூடிய அன்பர்கள், ஏன்னா அது அவங்க தான் போட்மேன், அவங்க ப படகு எடுத்துட்டு போகிறதுக்கு அவங்களால தான் முடியும். அவங்க இல்லை, யாருமே இல்லை. உடனே சம்பந்த பெருமான் தன் அடியாரோடு என்ன பண்றாருன்னா, நா நாவின் வன்மையாலேயே இந்த ஓடத்தை அக்கறைக்கு செலுத்தினார். எப்படின்னா, எல்லா அடியார்களையும் இந்த கயிறை தானே அவிழ்த்து விட்டு ஓடத்தை அனைவரையும் அமர்த்தி எம்பெருமானை தரிசிக்க பதிகத்தின் மூலமாகவே அக்கறை சேர்ந்து எம்பெருமானை தரிசித்து போற்றி வழிபட்ட திருமுறை இது. பாருங்க, திருமுறை எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. ஒரு ஆறை கடக்கிறதுனா அந்த பிறவிங்கிற பெரும் வெள்ளம், அந்த பெரும் வெள்ளத்தை கடக்கிறதுக்கு இந்த திருமுறையை நாம பயன்படுத்தலாம். அதுதான் ஆறை மட்டுமல்ல, பிறவிங்கிற பேராரையும் கடக்கலாம். அது என்ன, வில்வம் வந்து இங்கே சுவாமிக்கு வந்து தலவிருட்சம். வில்வ வனத்திலே சுவாமி சுயம்பு மூர்த்தியாக எழுந்தன வில்வவனநாதர். கூவிளம் அப்படிங்கிறது கூவிளம் புத்தூர்னு இருந்திருக்கு. கூவிளம்ங்கிறது வில்வம். இந்த கூவிளம்புத்தூர் கூவிளம்புத்தூர் மருவி கொல்லம்புத்தூரா மாறிடுச்சு. ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் இந்த ஓடம்போக்கி ஆறிலே சம்பந்த பெருமான் எழுந்தருளி அந்த ஓடத்தை செலுத்திய அந்த செயலை சிறப்பாக அந்த அன்பர்கள் செய்கிறாங்க.
கொட்டமே கமழும் கொள்ளம்பூதூர். கொட்டம்னா நல்ல நறுமணம் மிகுந்த சோலைகள் சூழ்ந்த கொள்ளம்பூதூரிலே நட்டமாடிய நம்பனை உள்க, உள்கன தியானிக்க, எண்ண, நினைக்க. நட்டமாடிய நம்பன், நட்டமாடி எப்போது நட்டமா நிற்கிறாருன்னா நான் அருளி அருள் செய்தலே தன் தொழிலாக இருக்கக்கூடிய நம்பன், நம் நம்பிக்கை பெருமானை நினைக்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. இந்த ஓடம் செல்லணும், உந்தி தள்ளி அக்கறைக்கு செல்லணும். ஏனென்று சொன்னால் உன்னையே தொழுது விருப்பமா இருக்கக்கூடிய இந்த அடியவர்கள் உன்னை தொழணும் அல்லவப்பா, அதற்காக அந்த அருளை நல்கு சுவாமி, வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம், உன்னை தரிசிக்கணும், அது உண்மையான வார்த்தை. அதனால சுவாமி அதை அப்படியே செய்துட்டார். கோட்டக கழனி கொள்ளம்புதூர். கோட்டகம்னா நல்லா வயல்வெளியினுடைய வெளியிலே நீர்கள் எப்பயும் தேங்கி நிற்கக்கூடிய அந்த வயல் கழனி, அப்படி இருக்கக்கூடிய கொள்ளம்பூதூரிலே நாட்டு அகத்துறை நம்பனை உள்க, அந்த கொள்ளம்புதூருங்கிற நாட்டிலே இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைக்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ, இந்த படகு விரைந்து சென்று அவருடைய திருவடியை தொடரணும். அதற்காக இந்த அடியவர்களுக்காக அருள் நல்கு நல்குமாறு அருள் நம்பனே. குலையினார் தெங்கு, நல்ல தென்னை மரத்திலே குலை குலையாக தொங்கக்கூடிய இடம் அது. சூழ் கொள்ளம்புதூர் விலையில் ஆட்கொண்ட வீர்தனை உள்க. அது எப்படி விலை கொடுத்து வாங்கிய பொருளுடைய அருமை எப்படி இருக்குமோ அது போல சிவம், அந்த சிவம் அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒன்றானது இந்த உயிருக்கு. அவரை விகிருதன் விளையாட்டுக்காரர், அதாவது எளிமையா எல்லாத்தையும் செய்யக்கூடியவர், அதான் விகிருதன். உள்க நினைக்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. குவளை கண் மலரும் கண், பெண்களுடைய அந்த கண்கள் போன்ற அழகான குவளை மலர்கள் எல்லாம் மலர்ந்து இருக்கக்கூடிய கொல்லம்பூதூரிலே தவள நீரணி தலைவனை உள்க, நல்லா தவள நீர்னா வெள்ளேன்னு இருக்கக்கூடிய திருநீர் வெள்ளேன்னு பூசியிருக்கார். அணி தலைவனை உள்க, அழகான என் தலைவன் சிவபெருமானை நினைக்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. கொன்றை பொன் சொரியும், அந்த மகரந்த பூக்களிலிருந்து கொன்றை மலரிலிருந்து அப்படியே கொட்டுமா தங்க மாதிரி. கொள்ளம்புதூர் நின்ற புன்சடை நிமலனை உள்க, நிமலன் விமலன் அமலன் மும்மலம் இல்லாதவர். புன்சடை கற்றை சடை எம் மன்னல் காலத்தி நெற்றிக்க நாரா அமுதின் திருநாமம் ஐந்தெழுத்தும் சோராமல் எப்போதும் சொல். ஓங்கி அடிச்சிட்டார்.
அது அப்படிப்பட்ட சடை அல்லவா அது. செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமார் அருள் நம்பனே. எங்களுக்கெல்லாம் காணுவதற்கு அருள் கொடுங்க. ஓடம் வந்தணையும் கொள்ளம்பூதூர். இந்த ஓடம் வந்து சென்று கொள்ளம்பூதூரிலே அணையக்கூடிய பெருமானைக்கான ஆடல் பேணிய அடிகளை உள்க, அவனை நினைச்சு வழிபட தலைவரை ஆட்டு வந்தான். ஆடலே பேணிய செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமார் அருள் நம்பனே. ஆறு வந்து அணையும் கொள்ளம்பூதூர். இந்த ஆறுகள் தொடர்ந்து எப்போதும் நீர்வரத்திற்குரிய கொள்ளம்பூதூரில் ஏறு தாங்கிய இறைவனை உள்க, காளைய பெருமையில வரக்கூடிய சிவபெருமான் இணைக்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. குரக்கு இனம் பயிலும் குரங்குகள்லாம் அவங்க எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஒரே குதிக்கிறதும் அப்படி மரங்கள்ல அப்படி இருக்கக்கூடிய கொள்ளம்பூதூரிலே அரக்கனை செற்ற ஆதியை உள்க, ஆதி நாயகன், ஆதியிலே நாயகன் உயிர்களுக்கெல்லாம் அரக்கனை செற்ற ராவணனை அழித்த பெருமானை உன்னைக்க செல்ல உந்துக சிந்தையார் நல்குமாறு அருள் நம்பனே. பருவரால் உகழும் கொள்ளம்புதூர். நல்ல வரால் மீன்கள், பருத்த மீன்கள் வந்து துள்ளுமா, யாருமே அசைவுமே சாட மாட்டாங்க, நல்லா ஆளுங்க. அதனால அப்படியே அந்த ஊரில் நல்லா வரால் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. பொதுவையாக இந்த உயிர்களை கொல்வதற்கு பாவம் பாவம்னு எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கருத்து. ஒரு உயிர் வந்து பிறந்து தன் வாழ்நாளில் அது ஒரு முதிர்ச்சி அடைஞ்சு ஒரு அனுபவம் அடைஞ்ச பிறகுதான் அதுக்கு அடுத்த பிறப்பு வந்து அதற்குரிய அனுபவத்தின் வாயிலாக, முதிர்ந்த அனுபவத்தின் வாயிலாக அதுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், அடுத்த நிலைக்கு போகும். இப்போ உயிர் வளர்ந்து கொஞ்சம் கூட வளர்ந்து இருக்கும்போதே அதை அதை வந்து நீக்கிட்டோம்னா, உயிரை நீக்கிட்டோம்னு சொன்னால் பெற்ற அனுபவத்தை வந்து அது பெற முடியாமல், எடுத்த பிறப்பினுடைய அனுபவத்தை பெறாமையே அது இறந்தனாலும் திரும்ப அதே ஸ்டேஜுக்கு தான் அதை போய் பிறக்கும். ஏன்னா அந்த அந்த அதிர்வு அறிவு முதிர்ச்சியே ஆகாதுக்கு முந்தையே நம்ம நீக்கிட்டோம்னு சொன்னால் திரும்ப அதே உயிராக தான் அது போய் பிறப்பெடுக்கவும், வேறு வழி கிடையாது. அப்போ என்ன பாவம் வருதுன்னு சொன்னால் ஒரு உயிரினுடைய பரிணாமத்தை தடுக்கிறோம். இந்த உடல் பரிமாணங்கிறது உயிரினுடைய பரிமாணத்தின் விளைவாக வர்றது. நல்லா கவனமாக கிட்டோம்னா புரியும். ஆக உயிர் பரிமாணம் ஏற்படுந்தாதான் இறைநிலைக்கு அடைய முடியும் சிவமாந்த. அப்போ உயிர் பரிமாணத்தையே நம்ம நிப்பாட்டுறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கெடுதல் அது. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் அந்தந்த உயிருக்கு எதெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அதை மட்டும் அது புசிக்குது. அது தாண்டி போகும்போது தான் அது குற்றமாக மாறுது.
அதுதான் எனக்கு திருமூலர்லாம் எவ்வளோ சொல்லிட்டார். நரகத்தில் மல்லாக்க வைத்து மறித்து வைப்பரே எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. அது அவரவர் விருப்பம். பருவரால் புகழும் கொள்ளம்புதூர் இருவர் காண்பரியான் கடல் உள்க. ரெண்டு பேரும் பிரம்மனும் திருமாலும் இருவரும் பார்க்க போறாங்க. அப்பாவை அடிமுடி பார்க்க முடியல. உள்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. இருவருக்கும் காண்பரிய பெருமான் பாருங்க, இந்த பதிகத்தின் மூலமாக சுவாமி காட்சி கொடுத்துட்டார். நீரக கழனி கொள்ளம்புதூர், நீர்வளம் மிக்க வயல்கள் நிறைந்த கொள்ளம்புதூர். தேர் அமன் செற்ற தேரர்களையும் அவர்கள் புத்தரும் அந்த சமணர்களையும் நீக்கிட்டார் பெருமான். செல்வனை உள்க நினைக்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே. நம்பிக்கைக்குரிய பெருமானே, எப்படியாவது உன்னை காண அருள் செய்யணும். பதினோராவது பாடல். கொன்றை சேர் சடையான் கொள்ளம்பூதூர் நன்று காழியுள் ஞான சம்பந்தன். இவங்க சாமியை பார்த்துட்டார். கொன்றை சேர் சடையான், அதாவது திருச்சடையில கொன்றை வச்சுக்கூடிய சிவபெருமானான கொள்ளம்புதூர்ல கூடிய பெருமானை நன்று காழியுள் ஞான சம்பந்தன், சீர்காழியிலே நன்றுடையான் ஞான சம்பந்தன் சொன்ன இன்று சொல் மாலை கொண்டு, இன்று சொன்ன பாடல்ன்றார். இப்ப சுட சுட உங்களுக்கு கொடுத்துருங்க அப்படி சொல்றார் சாமி. இன்று சொல் மாலை கொண்டு ஏத்த வல்லார் போய் என்றும் வானவரோடு இருப்பாரே. வான் புகுவர், சிவலோகம் புகுந்து அடியாரோடு இன்பமாக வாழ்வார்கள் என்று சொல்லி அருமையாக இந்த பதிகத்தை நிறைவு செய்கிறார். திருச்சிற்றம்பலம். நாளை தான் திருநள்ளாறு போறாரு சாமி. சிவாய நம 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 சிவாய.